இன்று மாலை மகா தீபமானது திருவண்ணாமலை மலை மீது ஏற்றப்பட இருக்கிறது. இதற்காக ஏராளமான கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது பேர் வந்து காடா துணி, நெய் ஆகியவற்றை திரியாக உபயோகத்திற்காகவும் அதே போல தீபத்தை ஏற்றக்கூடிய எண்ணெயாகவும் எடுத்து செல்வதை பார்க்க முடிகிறது. நம்மிடையேவும் இங்கே ஒரு ஊழியர் அவர்கள் இருக்கிறார். அவரும் வந்து காடா துணியை எடுத்துட்டு வர்றாரு. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா? எவ்வளவு தூரம் வர வேண்டியது இருக்கு?
பதினஞ்சு வருஷமா.
பதினஞ்சு வருஷமா தினம்.
ஆமாம், பதினோரு நாளைக்கு பதினோரு நாளைக்கு எரியும் எரியும்.
எத்தனை நாளைக்கு? ஆ ஓகே.
அதுக்கப்புறம் அடுத்த வருஷம்தான்.
ஆ எவ்வளவு இது சிரமமா இருக்காதா? இவ்வளவு பெரிய வெயிட்டா, இவ்வளவு மழை?
இது வருஷம் வருஷம் நாங்கள் சர்வீஸாக தூக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷமாக தூக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஓகே.
அது முன்னே இருந்தவங்களாம் வயசு கூட அந்தால வரல. இப்போ நாங்கள் வந்து இப்போ பதினஞ்சு வருஷமாக கண்டினியூவாக தூக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓகே. ஸோ என்னென்ன எடுத்துட்டு போவீங்க மேலே? என்னென்ன எடுத்துட்டு போவீங்க? நேற்று கொப்பரை எடுத்துட்டு போனதை பார்த்தோம். இன்னைக்கு என்னென்ன எடுத்துட்டு போவீங்க?
இதாவது திரி வந்து இருபது மூட்டை திரி, டின்னு வந்து அறுபது டின்னு, நெய் டின்னு மொத்தமாக ஒரு நாளைக்கு.
ஆ ஆ ஆ மொத்தம் ஒரு நாளைக்கு எண்பது பேர் அப்போ.
ஆமாம், ஒரு நாளைக்கு எண்பது பேர்.
ஓகே ஓகே
நாலு ஆவ ஆவ அப்படியே அஞ்சு அஞ்சு பத்து அந்த மாரி குறைஞ்சிடும்.
ஓகே.
ஃபஸ்ட் அன்னைக்கு மட்டும் அறுபது டின்னு, திரி இருபது மொத்தத்தில்.
ம் ம்
நாலு நாளைக்கு நாலு அன்னைக்கெல்லாம் அப்படியே அஞ்சு பத்து அந்த மாரி கம்மி பண்ணிக்குவாங்க.
ஓகே. இப்போ முத நாள் மட்டும் மொத்தம் எண்பது பேர் பணியாளர்களாக இருந்து இருபது அறுபது டின்னு, இருபது திரி, அதாவது காடா துணி எல்லாமே சேர்த்து.
மொத்தம் என் ஃபஸ்ட் அன்னைக்கு எண்பது, இருபது திரி. ஆமாம், ஃபஸ்ட் அன்னைக்கு.
அடுத்த நாள் அஞ்சு குறையும்.
மறுநாள் அஞ்சு அந்த மாரி பத்தா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்குவாங்க.
ஓகே.
நாலு ஆவ ஆவ பதினோரு நாளைக்கு லாஸ்டோட முடிஞ்சிடும்.
ம் ஓகே. ஸோ இது மாதிரி அவங்க ஊழியர்கள் வந்து இவ்வளவு பேர் பயணம் செய்து அவர்களுக்காக பாஸும் கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து ஊடகத்திற்காக பாஸ் கொடுக்கப்பட்டிருக்கோ அதே போல இங்கே பணியாளர்கள் செய்யக்கூடிய அவர்களுக்கும் அவர்களது புகைப்படம், அவர்களது பணி என்ன கொண்டு போறாங்க, மலைக்கு நெய் டின் எடுத்து செல்லும் பணி அப்படின்னு சொல்லிட்டு அது இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை தொடர்ச்சியாக அவங்க வந்து இந்த பணிகளை செய்வாங்க அப்படின்னு. இருபத்தொன்னுனா போன மாசம், போன இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து.
அதில் இருந்து கோயில் வேலையும் செய்வோம். அதில் லாஸ்ட்டு பதினோரு நாளைக்கு இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா எங்கள் டியூட்டி முடிஞ்சிடும். அதாட அதாட அடுத்த வருஷம் அந்த கார்த்திகை மாதம் பிறந்துச்சுனாக்கா அடுத்த வருஷம் கண்டினியூ.
ஓகே ஓகே. ஸோ இந்த பதிமூன்றாம் தேதியோட அவங்களுக்கு இறுதியான பணியானது இந்த மலை மீது வந்து செல்வதற்கான கடைசி நாளாக இந்த ஆண்டுக்காக இருக்கிறது. இதே போல ஒவ்வொரு ஆண்டும் எண்பது பேர் முதல் நாளிலும், அதன் பின்னர் ஒரு நாளைக்கு ஐந்து பேர் குறைவு விதம் பதினோராவது நாளில் இருக்கக்கூடிய ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் மட்டும் போய் அந்த துணியை வந்து அங்கே வைத்து தீபமானது எரியும். மொத்தமாக பதினோரு நாட்கள் அந்த தீபம் எரிவதற்கான பொருட்களை முதல் நாளிலிருந்து தினம் தினம் மலை ஏறி இவ்வளவு சுமையை தூக்கி மேலே வந்து தீபத்தில் ஏற்றி வைத்து அதன் பின்னராக அவர்கள் இறங்கி வர வேண்டும். இந்த பணியானது பதினோரு நாளைக்கு நடைபெற இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சேகருடன் News18 Tamil Nadu செய்திகளுக்காக சுபாஷ் பிரபு.